செல்ல மகனே, நம்ம ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சு விளையாடலாமா? நீ போய் ஒளிஞ்சிக்க, நான் கண்ண மூடிக்கிறேன்.
நான் இங்க ஒளிஞ்சுக்கிட்டா அம்மாவால கண்டுபிடிக்கவே முடியாது.
நான் உன்னை பிடிக்க போறேன். நான் உன்னை பிடிச்சிட்டேன். இப்போ நீ கண்ணை மூடிக்க, நான் போய் ஒளிஞ்சிக்கிறேன், சரியா?
அம்மா, நீங்க என்ன கண்டுபிடிச்சிட்டீங்க, நானும் உங்களை கண்டுபிடிக்கிறேன். போய் ஒளிஞ்சுக்கங்க, போங்க போங்க.
டாலிஷே, அங்க பாருடா, ரத்த காட்டேரியும் அவனோட பையனும் கண்ணாபூச்சி விளையாடிட்டு இருக்காங்க.
ஆமாண்ணா,
இந்த ரத்த காட்டேரியும் அவனோட பையனும் நம்மளுக்கு எவ்வளவு தொல்லை கொடுத்திருப்பாங்க.
ஆமா, நிறைய தொல்லை கொடுத்திருக்காங்க.
இன்னைக்கு அந்த சின்ன பையனை நம்ம கடத்திக்கிட்டு போயிட்டு அதை அலைய விட போறோம்.
ஆமாண்ணா, இன்னைக்கு நம்ம அலைய விடுறோம்ண்ணா.
போட போலாம்.
அம்மா வர போறேன், அம்மா வந்து உன்னை பிடிக்க போறேன். எங்க காணோம்? ஐயோ, என் மகனை காணுமே, எங்க போனான்னு தெரியலையே. என் மகனை காணுமே.
அண்ணா, அந்த ரத்த காட்டேரி தேடுது.
தேடட்டும் தேடட்டும், நல்லா தேடட்டும்.
ஐயோ, என் அன்பு மகனை காணுமே, நான் எங்க போய் தேடுவேன்? என் அன்பு மகனை காணுமே. இதோ வருது கிராணி. இதுதான் என் மகனை பிடிச்சிருக்கோம். அத நான் கேக்குறேன். ஏ கிராணி, நில்லு.
என்ன ரத்த காட்டேரி?
ஏ கிராணி, என் மகனை எங்க வச்சிருக்கிற? மரியாதையா குடுத்துரு, இல்லன்னா உன்னை அவ்வளவுதான்.
உன் மகனை நீ எங்க தொலைச்சியோ அங்க போய் தேடு. என்ன வந்து கேக்குற?
ஏ கிராணி, எனக்கு தெரியும் நீ தான் சின்ன பசங்களெல்லாம் புடிச்சி தின்றவ. அதனால மரியாதையா என் குழந்தைய குடுத்துரு, இல்ல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
நீ என்ன வேணா பண்ணிட்டு போ, உன் குழந்தை என்கிட்ட இல்ல.
வாயில சொன்னா கேட்க மாட்டேன். நான் உன்னை என்ன செய்யறேன் இப்ப பாரு.
உன் சுத்து விளையாட்டு என்கிட்ட காட்டுறியா? இப்ப என்கிட்ட இருக்கிறத பாரு.
தம்பி, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அது இந்த ஊரே வேடிக்கை பாக்குது.
அண்ணா, அது நம்மளும் பார்க்கலாம். அண்ணா, என்னண்ணா இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க?
ஆமா டாலிசே, பயங்கர.
சண்டை போட்டுக்கிறாங்க.
ரொம்ப பயமா இருக்குண்ணா.
ஏ ரத்த காட்டேரி, நம்ம இப்படியே சண்டை போட்டு இருந்தா உன் பையனை காப்பாத்த முடியாது. ஒரு நிமிஷம் இரு. ஏ மாய கண்ணாடி, இந்த ரத்த காட்டேரி குழந்தை எங்க இருக்குதுன்னு காமி.
எவ்வளவு தைரியம் அந்த ஷாமுக்கும் டாலிஸுக்கும் என்னோட பையனை கடத்தி வச்சிருக்கிறாங்க. கிராணி, உன்னோட உதவி எனக்கு தேவை. கொஞ்சம் வந்து எனக்கு உதவி செய்.
வா, நம்ம ரெண்டு பேரும் போய் உன் குழந்தைய காப்பாத்தலாம்.
ஆனா அவங்க நம்ம இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்ப என்னண்ணா பண்றது?
இப்ப என்னன்னா பண்றதா? அந்த குழந்தைய கீழே இறக்கி விட்டு ஓடுறா ஓடு.
டோட்டா. டேய், யாருக்கிட்ட? என்கிட்டயே வா, பிச்சு புடும் பிச்சு. ஜாக்கிரதையா இருங்க.